இந்த கல்லெல்லாம் ஏன் இப்படி கட்டி வச்சிருக்கிறாங்க சொல்லுங்க.
இந்த கல்லு நான் எதுக்காக கட்டியிருக்காங்கன்னுட்டா, அச்சரப்பாக்கன்ற ஒரு மாதா வந்து மலை மேலே இருக்கிற மாதா ஒரு சக்தியான மாதா அந்த அம்மா. நான் மாதாங்கள்லாம் ஆரோக்கிய மாதா, சகாய மாதா, அச்சரப்பாக்கம் மாதான்றது ரொம்ப ஃபேமஸான மாதாங்க இவங்க. இதுல முக்கியமான மாதா வந்து நம்ம அச்சரப்பாக்கம் மாதான்றவங்க வந்து வீடு இல்லாதவங்க, வீடு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம 4 கல்லை எடுத்து அந்த அம்மா ஆலயத்துல வந்து மலை மேல வச்சு நம்ம கட்டினோம்னாக்கா நம்மளுக்கு அடுத்த நாள் சொந்தமான ஒரு வீடு கிடைக்கும், கிடைச்சிருக்கு. ஏன்னா இது ஒரு உதாரணம் இல்லை, இது உண்மை சம்பவம். என் தங்கச்சிக்கு வீடு வந்து குடிசை வீடு இருந்தது. நான் என் தங்கச்சி பிள்ளைங்கெல்லாம் வந்து ஒரு 4 கல் வச்சு, அதாவது என்னுடைய பேத்திக்கு ஒரு 3 மாசம் இருக்கும்போது, என்னுடைய பேத்தி 3 மாசம் இருக்கும்போது என் தங்கச்சி பிள்ளைங்களாம் வந்து அந்த கல்லை வச்சு கட்டுனாங்க. எங்களுக்கு சொந்தமா நாங்க கல் வீடு கட்டணும் நாங்க. அதுக்கேத்த மாரி அந்த கல் வீடும் மாதா எங்க தங்கச்சிக்கு கட்டுறதுக்கு ஆயத்தப்படுத்தி கட்டி முடிச்சு மொட்டை மாடியோட இருக்கிறாங்க எங்க தங்கச்சி. அந்த ஒரு இன்னொரு தங்கச்சியும் வீடே இல்லை, அவ வந்து ஒரு குவார்டர்ஸ்ல இருந்தா. இருந்தாலும் என் தங்கச்சியும் அந்த சமயத்துல வந்து அவளும் கல் வச்சு வீடு கட்டும் போது அவளுக்கு சொந்த வீடு வேணும்னு இன்னைக்கு அவளுக்கு ஒரு வீடு, ஹவுசிங் போர்டு வீடே அவளுக்கு ஒரு வீடு இருக்குது. இது வந்து பேர் போன இது. அதனால நம்பிக்கை இல்லாம வராதீங்க, நம்பிக்கையோட வாங்க. நம்பிக்கை ஜெயமாகும், ஜெபம் ஜெயமாகும். மாதாவை நம்பி வாங்கோ, சக்தியான மாதா. இதனால பலன் உண்டு, பலன் இல்லைன்னு போகாதீங்க. ஒரு நாளும் நம்ம அம்மா நம்மளை கைவிட்டதே இல்லை. நம்மளுக்காக அம்மா கடவுள்கிட்டும் அவர் பிள்ளைகிட்டும் பரிந்துரைந்து பேசி நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கேட்கும் வரங்களை தட்டாம தருகிற இந்த அச்சரப்பாக்கம் மாதாவும் ஆண்டவரும், இந்த அச்சரப்பாக்கம் மலை மாதாவும் ஆண்டவரும் நம்மளுக்கு துணையா இருக்கிறாரு. இது ஜெயம் ஜெயம் முடிச்சு கொடுப்பாங்க. நம்பிக்கை இருந்து நம்பிக்கை இல்லாதவங்க நம்பிக்கையோட வந்து செயல்படுத்துங்க. வீடு இல்லாதவங்க வீடு கட்டுங்க. மாதா உங்களுக்கு அடுத்த நொடியில உங்களுக்கு அடுத்த இது இந்த வருஷம் அடுத்த வருஷத்துல உங்களுக்கு வீடு கட்ட ஆயத்தப்படுத்துவாங்க. உங்களுக்கு மாதா மேல இது பண்ண ஜெபம் மனசு வைங்கோ. பிதா சுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமென். ஆமென். மரியே இயேசுவே ஆண்டவர்.
ஏமா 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 உள்ள வர போய் ஏமா.
ஐயோ சொல்ல மறந்துட்டேம்மா. இது உண்மை உண்மை. இரு, அதை ஜாயின் பண்ணிக்கோ. இது நிஜமாகவே இது விளையாட்டுக்காகவும் சொல்லல, ஒரு பொழுதுபோக்காகவும் சொல்லல. இது நிஜத்திலேயே நிஜம், உண்மையான சம்பவம், உண்மையான ஜெயம். இது வீடு கட்டி இருக்கிறது உண்மை. என் 2 சிஸ்டருங்களுக்கும் வீடு உண்டு. நானும் அன்னைக்கு கட்டல, இன்னைக்கு வந்து நான் கட்டி இருக்கிறேன். எனக்கும் கூடிய சீக்கிரத்துல சொந்தமான வீடு எங்களுக்கும் கிடைக்கும், கிடைச்சிருக்கு, கொடுத்துருக்காங்க. மாதாக்கு நன்றி. நீங்களும் நம்பி வாங்கோ, இதனால உங்களுக்கு பலன் உண்டு. மாதாவை நம்பி வரவங்கள ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க. மரியே வாழ்.
ஆனிமா நல்லா போஸ்ட் கொடுக்குறா. அம்மா அப்படியே அப்படி நில்லுமா. இப்படி இப்படி.
பாய்.